மறைந்த கழக வீரர்கள் நினைவாக பொலிகை ஒற்றுமை விளையாட்டு கழகத்தினரால் பெருமையுடன் நடாத்தி கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாபெரும் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இந்த விளையாட்டு போட்டி போட்டிக்கு என்னை அழைத்த விளையாட்டு கழகத்தினருக்கும் கழக நிர்வாகத்தினருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இவ்விளையாட்டுப் போட்டிக்கு வருகை தந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள் மற்றும் ஏனைய விருந்தினர்கள், கழக அங்கத்தவர்கள், நலன் விரும்பிகள் அனைவருக்கும் இந்நேரம் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலிலே இவ்விளையாட்டு கழகத்தினரால் பல்வேறுபட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடாத்தி வருகின்றதை என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. காலையிலே கடல் விளையாட்டும், மாலையிலே மைதானத்திலே பல்வேறு விளையாட்டுகளையும் நடாத்தி வருகிறீர்கள். அந்த வகையிலே இவ்விளையாட்டினை நடாத்தி வருகின்ற உங்களை நான் பாராட்டுவதோடு இவ்விளையாட்டு போட்டியானது இன்றைய காலகட்டத்திலே மிகவும் முக்கியமான ஒன்றாகவே காணப்படுகிறது. அந்த வகையிலே விளையாட்டுப் போட்டிகள் பல்வேறு மட்டங்களிலே அதிகரிக்கின்ற போதும் பண்பாடு கலாச்சாரம் மங்காது பல்வேறுபட்ட எமது பிரதேசத்தோடும் எமது வாழ்க்கையோடும் ஒன்றி பிணைந்த கடல் விளையாட்டுகள் உங்களுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த பல்வேறுபட்ட கிராமிய பண்பாட்டு விளையாட்டுகளை நீங்கள் நடாத்தி இருக்கின்றீர்கள். அந்த வகையிலே நான் இந்த இடத்திலே உங்களை வாழ்த்துவதோடு பெருமையும் கொள்கிறேன். இவ்விளையாட்டுகளானது நடாத்துவதால் பல்வேறுபட்ட நன்மைகள் ஏற்படுகின்றது. அதனை விளையாட்டுப் போட்டிக்கு வருகை தந்து ஆசி வழங்கிய குருமுதல்வர்கள் சிறந்த முறையில் எடுத்து காட்டியிருந்தனர், எடுத்து உங்களுக்கு விளக்கியிருந்தனர். அத்தோடு விருந்தினர்களும் விளையாட்டில் ஏற்படுகின்ற நன்மைகள் தொடர்பாக எடுத்து கூறியிருந்தார்கள். அந்த வகையிலே இன்றைய சிக்கல் நிறைந்த காலகட்டத்திலே, அதாவது போதவத்து இன்னொரு பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகள் காரணமாக இளைஞர்கள் சிறு வயதிலிருந்தே விலக்கு வைக்கப்படுகிறார்கள். சிறுவர்களாக இருக்கும் போது அவர்கள் விலக்கு வைக்கப்படுகிறார்கள். போதவத்து வேறு பல சமூக விரோத செயற்பாடுகளை அவர்களிடம் தூண்டுகின்ற ஒரு செயற்பாடு மேற்கொள்ளும் போது அவர்களை இலகுவாக செயற்பாடுகளில் வீழ்த்தக்கூடியதாக இருக்கும். அதன் மூலம் அவர்கள் அதனை செயற்படுத்துபவர்கள் தங்களுடைய காரியங்களை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே வயதினரே அதிகம் ஈடுபடுத்துகின்ற தன்மை காணப்படுகின்றது. அவ்வாறான செயற்பாடுகளை இளைஞர்கள், சிறுவர்கள் நோக்கி செல்லாது தடுக்கக்கூடிய ஒரு செயற்பாடாகவே இந்த விளையாட்டுகள் காணப்படுகின்றது. அதிகளவாக விளையாட்டுகளில் ஈடுபடுகின்ற பொழுதும் அவர்களுக்கு உடல் ரீதியாக சிந்தனைகள் மாற்றமடைகின்றது. அச்சிந்தனைகள் நற்சிந்தனைகளாகவே அதிகளவில் வளர்கின்ற தன்மை காணப்படுகின்றது. அதன் காரணமாக இளைஞர்கள் நல்லதொரு வழியை நோக்கி செல்கின்ற தன்மை காணப்படும். அந்த வகையிலே இவ்விளைஞர்களை, உங்களுடைய கிராம இளைஞர்களை நல்லதொரு பாதைக்கு இட்டுச் செல்லுகின்ற இவ்வாறான ஒரு விளையாட்டுகள் உண்மையாகவே வரவேற்கத்தக்க விடயம். அத்தோடு இன்றைய காலகட்டத்திலே பல்வேறுபட்ட உணவு பழக்க வழக்கங்கள், மேற்கத்திய உணவு பழக்க வழக்கங்கள் காரணமாக பலர் உடல் ரீதியாக பல்வேறு நோய் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் அதிகரித்து செல்கின்றது. அதிகளவானவர்களுக்கு சலரோகம், கொலஸ்ட்ரால், ஹார்ட் அட்டாக், பிரஷர் போன்ற பல்வேறு வருத்தங்கள் ஏற்பட்டு இளம் வயதிலேயே பரிதாபமாக உயிரிழக்கின்ற தன்மை காணப்படுகின்றது. இது மிகவும் அந்த குடும்பம் பல்வேறு துன்பங்களை எதிர்நோக்குகின்றது. அது நாங்கள் பார்க்கும்போது ஒரு சிறிய விடயமாக காண காணக்கூடியது என்று நாங்கள் நினைக்கலாம். ஆனால் அது தவறு. அந்த ஒரு சம்பவம் அந்த குடும்பம் மட்டுமன்றி அந்த சமூகம், ஏன் இந்த நாட்டுக்கு கூட அது பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த குடும்பம் சார்ந்தவர்களுக்கு பல்வேறு தேவைகள் ஏற்படுகிறது. அத்தேவைகளை இந்த நாடே நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும். அந்த வகையிலே அவ்வாறான ஒரு செயற்பாட்டுக்கு, அவ்வாறான ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு போகாத, அவ்வாறான ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் இட்டுச் செல்லாத வழியிலே இந்த விளையாட்டுகள் முக்கிய ஒரு பங்கு வகிக்கின்றது. அந்த வகையிலே விளையாட்டுகளில் நாம் ஈடுபடும் போது எங்களுடைய உடலும் உளமும் தூய்மை அடைவதோடு எங்களுடைய உடல் வலிமை பெறுகின்றது. நாங்கள் வலிமையாக இருந்தால் தான் எங்களுடைய காரியங்களை திறம்பட ஆற்ற முடியும். உடல் உழைப்பென்றாலும் சரி, ஏனைய உழைப்பென்றாலும் சரி, எங்களுடைய உடல் உளம் வலிமையாக இருக்க வேண்டும். பண்டைய காலத்திலே சொல்வார்கள், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய வேண்டும், வரைய முடியும் என்று. அதே போல் எங்களுடைய உடலும் உள்ளமும் வலிமையாக ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே நாங்கள் இந்த உலகிலே திறம்பட நல்லதொரு மனிதராக எங்களுடைய வாழ்க்கையை கட்டமைத்து எங்களுடைய சமூகத்தை கட்டமைத்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அந்த வகையிலே கண்டிப்பாக இவ்வாறான விளையாட்டுகள் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருடமும் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும். அது எங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஒரு உடல் வலிமையை ஏற்படுத்தும். அத்தோடு ஒற்றுமையான ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு நிலையும் காணப்படும். இந்த விளையாட்டுகளின் ஊடாக பலருடைய இளைஞர்கள் ஒற்றுமையாக சேர்ந்து ஒற்றுமையாக சேர்ந்து விளையாடும் போது அந்த சமூகம் ஒரு ஒற்றுமையான ஒரு பிணைப்புள்ள சமூகமாக மிளிர முடியும். அந்த ஒற்றுமையை இந்த சமூகத்தை ஒரு கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும். அந்த வகையில இந்த இந்த மண், இந்த பொலிகை மண், பொலிகண்டி மண்ணும் வீரம் நிறைந்த மண். பல்வேறு ஒற்றுமையான செயற்பாடுகள் ஊடாக பல்வேறு வீரதீர செயற்பாடுகளை எமது தாய விடுதலை போராட்டத்துக்கு பங்களித்த மண். அந்த வகையிலே இந்த மண் என்றென்றும் போற்றக்கூடிய மண். அந்த வகையிலே அந்த எங்களுடைய வீர மறவர்கள் ஆற்றிய ஒற்றுமையான செயற்பாடுகள், அவர்கள் விட்டு சென்ற அந்த வலிமையான ஒற்றுமையான தன்மை எமது சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடியதாக நாம் இன்றைய காலத்தில் இளைஞர்களாகிய நாம் சிறந்த ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடிய வழிவகைகளை அமைக்கக்கூடியவர்களாக நாம் செயற்பட வேண்டும். அந்த வகையிலே உங்களுடைய மண் என்றும் பெருமையடையக்கூடிய மண். அந்த கடன் இளைஞர் அந்த முன்னோர் பெருமைப்படுத்திய அந்த செயற்பாடுகள் நாம் என்றும் மங்காது சிறந்த ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடியவர்களாக செயற்பட வேண்டும். கல்வியிலும் சரி, விளையாட்டிலும் சரி, ஏனைய விளையாட்டுகளிலும் சரி இந்த மண் சிறந்து விளங்க வேண்டும் என்று நான் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு அடுத்ததாக எமது சபையால், அதாவது கழக நிர்வாகத்தினரால் என்னிடம் சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய ஆட்சி எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆட்சியை நிலவுகின்றது. அதன் தவிசாளராக நான் செயற்படுகின்றேன். நானும் ஒரு இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர். அந்த வகையிலே இந்த மண்ணும் எங்களுடைய தமிழ் தேசிய பற்றுடன் இருக்கின்ற மண், என்றும் சூரம் போகாத மண். அந்த வகையிலே அந்த மண்ணினுடைய அந்த சூரம் போகாத எங்களுடைய தன்மை, எங்களுடைய இலங்கை எங்களுடைய தமிழ் பற்றுள்ள மண், அந்த வகையிலே அந்த பற்றுறுதியோடு எங்களுடைய செயற்பாடும் இந்த மண்ணுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த மண்ணுக்கு மட்டுமன்றி பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய ஏனைய மக்களுக்கும் என்னுடைய சேவை ஒரே மாதிரியாக எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் நிச்சயமாக இருக்கும் என்று நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி இந்த வட்டாரத்தில் தோத்தாலும் வென்றாலும் என்றும் ஒரே மாதிரியான எங்களுடைய அபிவிருத்தி இந்த மண்ணுக்கு கிடைக்கும் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கடந்த காலத்திலே எங்களுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் பல்வேறுபட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களை கணிசமான அளவில் இந்த கிராமத்துக்கும் இந்த வட்டாரத்துக்கும் செய்திருக்கின்றார்கள். நீங்கள் பார்த்தால் தெரியும், கடற்கரையில் இருக்கின்ற அந்த பாதுகாப்பு படகுகள் விடுகின்ற பகுதி கூட கட்சியினுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால் அமைக்கப்பட்டிருந்தது. அது தற்போது வான் தோண்டப்படாத நிலையில் கடந்த காலத்தில் இரண்டு தமிழ் அமைச்சர்கள் இருந்தும் தற்போதும் இருந்தும் அதனை ஒரு நேர்த்தியான செயற்பாடுகள் இல்லாத நிலையில் காணப்படுவதை என்னால் இன்று வரும்போது அவதானிக்கப்பட்டிருந்தது. அது எனக்கு மனவேதனையான செயற்பாடாக காணப்பட்டிருந்தது. அவர்கள் அதனை கருத்தில் கொண்டு தற்போதைய அமைச்சர் அதனை உங்களுடைய கடற்தொழிலுக்கு ஏற்ற வகையில் திறம்பட செய்து தர வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். அடுத்ததாக நிர்வாகத்தினரால் என்னிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்ட விடயம் மின் மின்னொளி மற்றும் வீதி தொடர்பானது. எமது சபையினுடைய சட்ட திட்டங்கள், சபையினுடைய வருமான தன்மைகளுக்கு அமைய உங்களுடைய கோரிக்கை நான் கவனத்தில் எடுத்துக்கொள்கின்றேன். அந்த வகையிலே உங்களால் முன்வைக்கப்பட்ட இந்த மின்னொளி தொடர்பான கோரிக்கை எங்களுடைய சபையால் நிறைவேற்றப்படுமோ என்றது எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய வருமானம் போதாது, எங்களுடைய அதிகார எல்லைக்குள் இருக்கின்ற விடயம் உங்களை நான் திறம்பட செய்வேன், இவ்விடயமும் கட்டாயம் கவனத்தில் எடுப்பேன் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். பாராளுமன்ற உறுப்பினர்களும் எமது கட்சிக்கு ஒருவர் மட்டுமே இருக்கின்றார். யாழ் மாவட்டம் யாழ் தேர்தல் தொகுதி முழுவதற்குமாக கிளிநொச்சி யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் ஒருவர் மட்டுமே இருக்கின்றார். அந்த வகையிலே எங்களுக்கு பலர் இருந்திருந்தால் நான் இந்த இடத்திலே அவர்களிடமிருந்து இதனை மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதி கூறியிருப்பேன். ஆனால் உங்களுடைய மின்னொளி தொடர்பான விடயம் இந்த இடத்திலே உறுதி கொள்ள உறுதி கூற முடியவில்லை. இருந்தாலும் என்னால் இது மேற்கொள்ள முடியுமோ என்பதை நான் அவதானிப்பேன். மேற்கொள்ளக்கூடியதாக இருந்தால் நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடிய வழிவகைகளை ஏற்படுத்துவேன், முன்னெடுப்பேன் என்று நான் கூறிக்கொள்வதோடு வீதி போ வீதி தொடர்பாக செப்பனிடுதல் தொடர்பாக கோரியிருந்தீர்கள். இவ்விடயம் நிச்சயமாக நாங்கள் கவனத்தில் எடுப்போம். வருகின்ற வரவு செலவு திட்டத்திலே இது தொடர்பாக அமைப்பதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்பாக கவனத்தில் எடுப்பேன் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். அடுத்ததாக என்னை இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்கு நன்றி கூறுவதோடு இந்நிகழ்வில் தொடர்ச்சியாக என்னால் இருக்க முடியவில்லை, நேரம் போதாதால் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அத்தோடு அவசரமான ஒரு வேலை காரணமாக செல்ல வேண்டியிருப்பதனால் உங்களுடைய விளையாட்டுகளை என்னால் அவதானிக்க முடியவில்லை. அந்த வகையிலே உங்களுடைய விளையாட்டுகளை திறம்பட நடாத்தி முடிக்க வேண்டும் என்று கூறி எனக்கும் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்காக உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி வணக்கம்.
பிரதேச சபை உறுப்பினர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே கபடி போட்டியிலே பதிவினை மேற்கொண்ட கழகங்கள் தங்களுடைய பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தின்
மண்ணுக்கு மண்ணுக்காக விதியாகி போன எங்களுடைய வீரர்களை நினைத்து கொண்டு பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம் பண்பாட்டு பாரம்பரியங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு விளையாட்டுக் கழகம் பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம். கடலிலும் தரையிலும் தங்களுடைய விளையாட்டு திறமையாலும் வீர திறமைகளாலும் சரித்திரத்திலே இடம் பிடித்த ஒரு விளையாட்டுக் கழகம் பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம். அந்த வகையிலே பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினுடைய இன்றைய விளையாட்டுப் போட்டிக்கு பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் திரு யுவதீஷ் அண்ணா அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்த போலீஸ் அதிகாரி அவர்களே மற்றும் கௌரவ விருந்தினர்களே, இன்றைய விளையாட்டு நிகழ்வினுடைய பொலிகை ஒற்றுமை விளையாட்டு கழகத்தினுடைய தலைவர் திரு ரங்கண்ணா அவர்களே மற்றும் விளையாட்டு வீரர்களே, போட்டியாளர்களே, உயிரிலும் மேலாக நேசிக்கின்ற அன்பான மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் இந்த பொலிகண்டி வட்டாரத்திலே சுயேட்சையாக போட்டியிட்டு என்னை வெற்றி பெற வைத்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நான் நினைக்கின்றேன் வடமராட்சி மண்ணிலே சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரே ஒரு பிரதேச சபை உறுப்பினர் நானாகத்தான் இருக்க முடியும் என்ற அந்த வெற்றி உங்கள் ஒவ்வொருவரையும் சாரும் என இத்தருணத்திலே தெரிவித்து, பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகமானது பல பாரம்பரியங்களை தன்னகத்தை கொண்ட விளையாட்டுக் கழகம். சாண்டோ விளையாட்டாக இருந்தாலும் சரி, பல விளையாட்டுகளிலே எங்களுடைய விளையாட்டுக் கழகம் ஒரு தனித்துவமான விளையாட்டுக் கழகம். பல கழகங்களை அழைத்து அந்த விளையாட்டு வீரர்களுக்கு வாய்ப்பளித்து எங்களுடைய விளையாட்டை மேம்படுத்துகின்ற, எங்களுடைய விளையாட்டுத்துறைக்கு உந்து சக்தியை தருகின்ற ஒரு விளையாட்டுக் கழகம் எங்களுடைய பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம். அந்த வகையிலே பருத்தித்துறை பிரதேச சபையிலே என்னை கௌரவ உறுப்பினராக அனுப்பி வைத்த உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னால் எவ்வளவு இயலுமான முறையிலே என்னால் செய்யக்கூடிய விடயங்களை நான் நிச்சயமாக செய்வேன். நான் மக்களுக்காக ஏதாவது சேவையை செய்ய வேண்டும் என்று என்பதற்காகவே அரசியலுக்கு வந்தவன். எனக்காக ஏதாவது சேர்த்து வைக்க வேண்டும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. ஆகவே கல்வியாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, கலை பண்பாடாக இருந்தாலும் சரி, எங்களுடைய மண் விளையாட்டுத்துறையிலும் கல்வித்துறையிலும் கலைத்துறையிலும் இணைப்பான விதான செயற்பாடுகளிலும் எங்களுடைய மாணவர்கள், எங்களுடைய இளைஞர்கள் மாவட்ட, மாகாண, தேசிய ரீதியிலே மிளிர வேண்டும் என்ற தூர நோக்கு குறிக்கோளோடு தான் நான் இந்த அரசியலுக்குள் நுழைந்தேன். ஆகவே எங்களுடைய மண்ணினுடைய ஒவ்வொரு குழந்தைகளும், எங்களுடைய மண்ணினுடைய ஒவ்வொரு இளைஞர்களும், எங்களுடைய மண்ணினுடைய ஒவ்வொரு வீரர்களும் இந்த மண்ணிலே சாதிக்க வேண்டும். அவர்களுக்கான வாய்ப்புகளை, அவர்களுக்கான அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க வேண்டும், உருவாக்கி கொடுப்போம். எங்களுடைய கௌரவ தவிசாளர் அவர்கள் குறிப்பிட்டது போல பிரதேச சபையினால் இருக்கின்ற வருமானத்தை பயன்படுத்தி எங்களால் செய்யக்கூடிய வேலை திட்டங்களை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். நாங்கள் தூய தமிழ் தேசியத்தோடு பயணிப்பவர்கள். எங்களுடைய தேசிய தலைவருடையதும் எங்களுடைய வழிகாட்டிகளான இந்த மண்ணுக்காக வித்தாகி போன வீரர்களுடைய அந்த தியாகங்களின் மேல் நாங்கள் சத்தியம் செய்கின்றோம். எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் எங்களால் இயன்றக்கூடிய வேலை திட்டங்களை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். அப்துல் கலாம் அவர்கள் குறிப்பிடுவார், வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம், நழுவ விடாதீர்கள், ஒரு கடமை நிறைவேற்றுங்கள், ஒரு லட்சியம் சாதித்து காட்டுங்கள், ஒரு சோகம் தாங்கிக் கொள்ளுங்கள், ஒரு போராட்டம் வென்று காட்டுங்கள், ஒரு பயணம் நடத்தி முடியுங்கள் என அப்துல் கலாம் அவர்கள் அழகாக சொல்லுகின்றார். ஆகவே இளைஞர்களே, குழந்தைகளே, வாய்ப்புகளை நாங்கள் தான் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நமக்கான வாய்ப்பு இந்த முறை பிரதேச சபை தேர்தலிலே எல்லா கட்சிகளும் என்னை கேட்டார்கள். ஆனால் நான் எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த முறை சுயேட்சையாக கேட்டு பார்ப்போம் என முடிவெடுத்தேன். என்னில் எனக்கு நம்பிக்கை இருந்தது, மக்களிடம் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆகவே மக்கள் எனக்காக வாக்களித்தார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டேன், துஷ்பிரயோகம் செய்ய மாட்டேன். என்னால் இயலக்கூடிய வேலை திட்டங்களை நிச்சயமாக நான் இந்த மக்களுக்காக செய்வேன். ஆகவே மாணவர்களே, இளைஞர்களே, உங்களுடைய கனவுகளில், உங்களுடைய லட்சியங்களில் நீங்கள் உறுதியாக இருங்கள். இன்றைய தோல்வி நாளைய வெற்றிக்கான முதற்படி. ஆகவே ஒரு நீங்கள் ஒரு பரீட்சையிலே தோல்வி வருகின்ற போது சோர்ந்து விடாதீர்கள். அடுத்த பரீட்சையிலே நிச்சயமாக வெற்றி பெறலாம். அதே போல ஒரு விளையாட்டிலே ஓடுகின்ற போது இன்று நான் இரண்டாவதாக வந்துவிட்டேன் அல்லது மூன்றாவதாக வந்துவிட்டேன் என சோர்ந்து விடாதீர்கள். அடுத்த முறை விளையாட்டு போட்டியிலே நான் முதலாம் இடமாக வருவேன் என நீங்கள் தன்னம்பிக்கையோடு பயணப்பட வேண்டும். ஆகவே confidence and hard work is the best medicine. நம்பிக்கையும் கடுமையான உழைப்பும் தான் ஒரு திறமையான ஒரு சிறப்பு தேர்ச்சியை பெறுவதற்கான வழி. Confidence and hard work is the best medicine to heal the diseases. துன்பியல் துன்பியல் சம்பவங்களை காண ஒரு மருந்து எங்களுடைய தன்னம்பிக்கையும் கடினமான உழைப்பு தான். ஆகவே இயன்றவரை நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கான வெற்றி பாதை நிச்சயமாக திறந்திருக்கும். நீங்கள் ஒரு வியாபாரத்தை தொடங்குகின்ற போது அந்த வியாபாரம் சில வேளை நஷ்டத்திலே போகலாம், அதற்காக சோர்ந்து விடாதீர்கள். இன்னும் ஒரு இன்னும் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். அல்லது அந்த வியாபார துறையில் உங்களுக்கு சற்று விலகி வியாபாரத்துறையிலே இன்னொரு வியாபாரத்துறையை தேர்வு செய்கின்றனர். ஆகவே வாழ்க்கை என்பது தோல்விகளை தரலாம், வாழ்க்கை என்பது பல அவமானங்களை தரலாம், வாழ்க்கை என்பது பல இடர்களை தரலாம், வாழ்க்கை என்பது பல நோய்களை தரலாம். ஆகவே அந்த சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு நீங்கள் ஒரு வெற்றி பெற்ற மனிதனாக உருவாக வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் நாங்கள் கடந்து செல்ல வேண்டும். ஆகவே தற்போது விளையாட்டு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. ஆகவே என்னுடைய இந்த பேச்சை சுருக்கிக் கொள்கின்றேன். இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நான் உங்களுக்காக சொல்ல வேண்டும். இன்றைய இளைய தலைமுறையினர் நாங்கள் நவீன யுக வாழ்க்கைக்குள்ளே இன்று நாங்கள் மூழ்கி கொண்டிருக்கின்றோம். அதாவது எங்களுடைய சரியானதொரு உணவு பழக்கம் இல்லாத காரணத்தினால் நாங்கள் இன்று சொல்லுவார்கள், அந்த பொடியனை நேற்று தான் பார்த்தேன், அவனுக்கு இருபத்தைந்து வயசு, திடீரென இறந்துட்டான். என்ன காரணம்? எங்களுடைய சரியான உணவு பழக்கம் இல்லை. மற்றது நாங்கள் போதை வஸ்துக்கும் அதற்கும் அடிமைப்பட்டு என்று இருக்கின்றோம். இத்தகைய காரணங்களினால் தான் இன்றைய இளைய தலைமுறை இளைய தலைமுறையினர் சீரழிந்து ஒரு நலிவடைந்த வாழ்வியல் முறைக்கு செல்கின்றார்கள். இது ஒரு கவலைக்குரிய விடயம். ஆகவே எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் பின்பற்ற வேண்டுமாக இருந்தால் நல்ல உணவு பழக்கத்தை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அதே போல உடற்பயிற்சியிலே, விளையாட்டு போட்டிகளிலே, விளையாட்டு நிகழ்வுகளிலே நாங்கள் கவனம் செலுத்துவதன் ஊடாக உடல் உள சமூக மேம்பாட்டை எங்களால் உருவாக்க முடியும். ஆகவே இந்த பொலிகை ஒற்றுமை விளையாட்டு கழகத்தினுடைய விளையாட்டு நிகழ்வுக்கு என்னையும் சிறப்பு விருந்தினராக அழைத்தமையிட்டு நான் மகிழ்வடைகின்றேன். அதோடு உங்களோடு கலந்துரவ கலந்துரையாடுவதையிட்டும் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் ஒரு முறை என்னால் இயலக்கூடிய வேலை திட்டங்களை நான் நிச்சயம் செய்வேன். பிரதேச சபையில் எவ்வாறு வருமானம் இருக்கிறதோ இல்லையோ தெரியாது, ஆனால் என்னால் இயலக்கூடிய தற்சார்பு பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வீதி அபிவிருத்தியாக இருந்தாலும் சரி, பல இடங்களிலே மின்தூண்கள் இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். பல பிள்ளைகள் தனியார் வகுப்புகளுக்கு சென்று இரவு ஏழு மணிக்கு வீடுகள் திரும்புகின்ற போது கூட பல துன்பங்களை எதிர்கொள்கின்றார்கள் என்பதை நன்கு அறிந்தவன் நான். ஆகவே புலவர் பரீட்சை பரீட்சையாக இருந்தாலும் சரி, காப்போது உயர்தர பரீட்சையாக இருந்தாலும் சரி, காப்போது சாதாரண பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, அந்த மாணவர்களுடைய தேவைகளை நிச்சயமாக சம சமம் சமாந்தரமாக கொண்டு செல்வேன் என கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற.